உங்களுக்கு பாட்டும் கேட்கணும், ஆனால் அதே சமயத்தில் சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியணுமா? வெல், இது நத்திங்கோட ear open. Open ear design இருக்கிறதுனால டிரைவர்ஸ் வந்து உங்கள் காதுக்கு வெளியில தான் இருக்குது. ஸோ சுற்றி என்ன நடக்குதுங்கிறது ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். 14.2 மில்லிமீட்டர் டிரைவர்ஸ் இந்த மாதிரி இயர்ஃபோன்ஸ்க்கு ரொம்பவே பெருசு தான். நல்ல மிட்ஸ், கிறிஸ்பான ஹைஸ், பேஸ் ஒரு ஓப்பன் இயர் மாடலுக்கு டீசென்ட்னு சொல்லலாம். ப்ளஸ் இது ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்குது. இயர்ஃபோன்ஸ் 8.1 கிராம்ஸ் தான் இருக்குது ஒன்று ஒன்றும் weight. IP54 splash proof. So நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணணும்னாலும் யூஸ் பண்ணலாம். ஒரு சில நெகட்டிவ்ஸும் இருக்குது. ஆப்வியஸ்லி இந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு ANC கிடைக்காது. ஸோ நாய்ஸி என்வாயர்மெண்ட்ஸில் கொஞ்சம் கஷ்டம் தான். ப்ளஸ் பேஸ் இன்இயர் பட்ஸ் அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ அந்த ட்ரேட் ஆஃப் நோட்டீஸ் பண்ண தான் செய்வீங்க. பேட்டரி லைஃப் சாலிடாக இருக்குது. இப்போ ஒரு ஒரு சார்ஜுக்கும் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் யூஸ் பண்ணலாம். கேஸோட சேர்த்து பார்க்கல 30 மணி நேரம். கேஸும் மற்ற ரெகுலர் TWS கொஞ்சம் பெருசாக இருக்குது. பட் உங்களுக்கு வெளியில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதே நேரத்தில் நல்லா மியூசிக்கை என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த Nothing Ear Open உங்களுக்கு கரெக்டாக இருக்கலாம். இந்த இயர்ஃபோன்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? Open ear versus in ear உங்களோட ப்ரிஃபரன்ஸ் என்ன? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.